தேவையான அளவு எண்ணெய்,
காஞ்ச மிளகா, வெந்தயம்,
ஆஞ்ச வச்ச பிரண்டை,
மதுக்கு.
இப்போ வதக்கிக்கலாங்க.
ம்
பூண்டு பூண்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம்.
ம்
புளி,
போடுமா நீ, போடுமா போடுமா நீ.
தேவையான அளவு உப்பு.
ம் ஏறா போடு
இப்போ வதக்கி வச்ச கிழவி உரலில் சேர்த்து கொண்டு அரைக்கலாங்க. நீங்கள் மிக்சி கொண்டு தான் அரைக்கலாங்க, ஆனால் உரலில் தான் பெஸ்ட்டுங்க.
போடு. ம் ம்.
மைஞ்சிச்சிங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
ம்.
எண்ணெய் ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, அரைச்சி வச்ச பிரண்டையை போட்டு மிக்ஸ் செய்து கொள்ள கொள்ளவும். சுவையான ஊறுகாய் ரெடி.